பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். அதை எல்லாமே நம்ம இறைவனுடைய பாதத்தில் சென்று சேர்த்து விட்டோம் என்றால், இந்த பிரபஞ்சத்திடம் சேர்த்து விட்டோம் என்றால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைப்பது உறுதி. இதை எந்த நேரத்தில் செய்யணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்தால் நல்லது. அதிகாலை வேளையில் நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை பேப்பரில் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எந்த கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டம் எழுதுங்க. ஒரு வரியில் எழுதுங்க. கடன் தீரணும், சீக்கிரமாக சொந்த வீடு வேணும், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி. உதாரணமாக இதை சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி பேப்பரில் எழுதிக்கோங்க. ஒரு வெள்ளை நிற பேப்பரில் எழுதிக்கோங்க. இதற்கப்புறமா நாட்டு மருந்து கடைகளில் அரகஜா அப்படின்ற பொருள் கிடைக்கும். அரகஜாவை உங்களுடைய ஆள்காட்டி விரலால் தொட்டு நீங்கள் எழுதியிருக்கிற அந்த கஷ்டத்தின் மேலே, அதாவது பேப்பரில் எழுதியிருக்கீங்கல்ல, அந்த கஷ்டத்தின் மேலே நீங்கள் அதை தடவி விடுங்க. இந்த பேப்பரில் எழுதியிருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே சரியாகி விட்டது, இனி நம்முடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வராது, விடிவு காலம் நமக்கு பிறந்து விட்டது அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பேப்பரை உங்களுடைய வீட்டிலேயே கண்ணுக்கு தெரியாமல் கைக்கு எட்டாமல் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. உங்களுடைய பிரச்சனை தீர்ந்த பொழுது இந்த பேப்பரை எடுத்து எரித்து காற்றுல விட்டுடுங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி அதற்குண்டான தீர்வை கேட்குறீங்க, அது கண்டிப்பாக நடக்கும்.